ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி நான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் மருத்துவ படிப்பின் ரிசல்ட் வந்ததும் மேற்படிப்புக்காக சென்னை சென்று விட்டாள் அந்தாதி. ஆதித்யா நந்திதா காதல் பயணத்தோடு மூன்று ஆண்டுகள் ஓடி மறைந்தே விட்டது. இதற்கிடையில் பதவி உயர்வு கிடைத்து அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆகிவிட்டான் ஆதித்யா. அந்தாதி தன் படிப்பை முடித்துக் கொண்டு இன்று வீடு வந்து சேர்ந்தாள். ஒரு வருடம் முன்பே அவளது வாட்ஸ்அப்புக்கு ஒரு புகைப்படத்தை அனுப்பி, இதுதான் டாக்டர் ராஜ்குமார், இவரை தான் உனக்காக பார்த்து வச்சிருக்கோம் என்ற அடிக்குறிப்பையும் அனுப்பியிருந்தார் அப்பா. மாப்பிள்ளை பார்க்க அழகாகவும் கம்பீரமாகவும் தான் இருக்கிறார். ஆனால் என்ன, அவளது கனவு நாயகன் தான் அவள் கண்முன் வந்து நின்றான். அந்த புகைப்படத்தை அன்று மட்டுமே அவள் பார்த்தாள். அதன் பிறகு அதை எடுத்து பார்க்கவே இல்லை. காலை வீடு வந்து சேர்ந்தவள் அப்படியே படுத்து உறங்கிவிட்டாள். மதியம்தான் எழுந்து ஃப்ரெஷ் ஆகி மாடி இறங்கி வந்தாள். அப்போது சுவர் கடிகாரம் இரண்டு மணியை காட்டியது. ஹாலில் அமர்ந்திருக்கும் அந்த அழகான இளைஞனை இதற்கு முன்பு எங்கோ பார்த்திருக்கிறோமே என்று யோசித்தபடியே மாடி இறங்கி வந்தவளை கண்ட அந்த இளைஞன் புன்னகைத்தான். சாரி, உன்னை தொல்லை பண்ணணும்னு நினைக்கல. காலையில வந்துட்டதா அங்கிள் போன் பண்ணி சொன்னாரு. இது வழியா ஒரு வேலை விஷயமா போக வேண்டியதா இருந்தது. அப்படியே பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். வந்து கேட்டா தூங்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. தொல்லை பண்ண வேண்டான்னு கிளம்பலான்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட. மிகவும் உரிமையோடு பேசும் இந்த இளைஞன் யார் என்று அறியாது விழித்தவளை கண்ட அம்மாவுக்கு விஷயம் புரிந்தது. ராஜ்குமார் தம்பி, தூக்க கலக்கம் இன்னும் விடல போல, அதுதான் திரு திருன்னு முழிக்கிறா. ராஜ்குமார் என்ற பெயரை கேட்டதும் அவளுக்கு நினைவு வந்துவிட்டது. ஓ, டாக்டர் ராஜ்குமார். சட்டென்று புன்னகைத்தவள், சாரி, நான் மறந்துட்டேன், எப்படி இருக்கீங்க என்று கேட்டாள். ரொம்ப நல்லா இருக்கேன், ஆனா என்ன மறந்துட்டேன்னு சொன்னத சத்தியமா தாங்க முடியல. சாரி, அது என்னுடைய தவறுதான். படிப்புக்கு இடையில உங்க போட்டோ ஒன்னும் அதிகம் பார்க்கல, அதுதான். It's okay. நாளைக்கு பொண்ணு பார்க்க வரலாமான்னு கேட்டுட்டு போகவும் தான் வந்தேன். நாளைக்கு பொண்ணு பார்க்க வரவா? அவன் ஆவலாய் கேட்க அப்பா அம்மாவை பார்த்தவள், அப்பா அம்மா சொன்ன எனக்கு ஓகே தான் என்று கூறினாள். நாங்க உன்கிட்ட கேட்டுட்டு சொல்றோம்னு சொன்னோம்மா, இதுல என்கிட்ட கேட்க என்னப்பா இருக்கு? படிப்பு முடிஞ்சு வந்ததும் கல்யாணம்னு நீங்க சொல்லிதானே அனுப்புனீங்க. நான் சொன்ன மாதிரியே என்னுடைய படிப்புக்கு இடையில நீங்க என்ன தொல்லை பண்ணவே இல்ல. நீங்க கொடுத்த வாக்க நீங்க காப்பாத்திட்டீங்க, நான் கொடுத்த வாக்க நானும் காப்பாத்தணும்ல. எனக்கு ஓகே தான்ப்பா. அப்ப சரி தம்பி, நாளைக்கே வந்து பொண்ணு பாருங்க அப்பா கூற, thank you uncle. அந்தாதியை பார்த்தவன், உங்ககிட்ட நிறைய பேசணும், நாளைக்கு பேசலாம் என்று கூறிவிட்டு விடை பெற்றுக் கொண்டான். அப்பா அம்மா நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஏதும் ஏடாகூடமாக நடந்து விடுமோ என்ற பயம் இப்போதும் அவர்கள் மனதில் அப்படியே இருக்கிறது. மறுநாள் ராஜ்குமாரின் வீட்டார் பெண் பார்க்க வந்து விட்டனர்.
அந்தாதியோடு தனியாக பேச வேண்டும் என்று கூறி அனுமதி வாங்கிக் கொண்டு அவள் அறைக்கு அவளோடு வந்தவன், அந்தாதி, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியாவே விஷயத்துக்கு வரேன். நான் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட். அதனாலேயே உங்ககிட்ட தெரியிற சில விஷயங்கள் என் மனசுக்குள்ள சில சந்தேகங்களை ஏற்படுத்துது. அதை நான் கிளியர் பண்ணிக்கலாமா என்று கேட்டுதான் பேச்சை துவங்கினான். அந்த சந்தேகம் என்னன்னு நானே சொல்லவா? குறும்பாக கேட்டவள், நான் யாரையாவது காதலிக்கிறேனான்னு உங்களுக்கு தெரியணும், அப்படிதானே? எஸ். அதுக்கு பதில் எஸ் தான். உங்ககிட்ட உண்மையை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நீங்க ஒரு டாக்டர் மட்டும் இல்ல, சைக்கியாட்ரிஸ்ட் என்று கூறியவள் தன் கனவை பற்றியும் அதில் வந்த தன் கனவு நாயகனை பற்றியும் அவனை தேடி அலைந்ததை பற்றியும் இன்றளவும் அப்படி ஒருவனை காண கிடைக்கவில்லை என்பதை பற்றியும் மிகவும் தெளிவாக அவனுக்கு கூற, அவ்வளவுதானா? இது ரொம்ப சின்ன விஷயம் தாதி. கல்யாணம் ஆயிட்டா என்னுடைய காதல்லையும் பாசத்திலையும் அந்த கனவு நாயகன் காணாமலே போயிடுவான். கண்டிப்பா அது எனக்கும் தெரியும். இன்னும் சிறிது நேரம் அவளோடு பேசிவிட்டுதான் வெளியே வந்தான் ராஜ்குமார். அங்கிள், நெருங்கின முகூர்த்தமா பாருங்க, அந்தாதியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று அவன் கூற அந்தாதியின் வீட்டாரின் முகமும் அவன் வீட்டாரின் முகமும் மலர்ந்தது. சரி என்று கூறிய அந்தாதியின் அப்பா முகூர்த்த நாளை குறித்துவிட்டு அறிவிப்பதாக கூறி மாப்பிள்ளை வீட்டாரை வழி அனுப்பி வைத்தார். நாட்கள் மெல்ல நகர்ந்தது. ஒரு வாரத்திலேயே வேலையை தேடிக்கொண்டாள் அந்தாதி. என்னதான் திருமணத்தை நெருங்கிய முகூர்த்தத்தில் வைத்துக் கொள்ளுமாறு ராஜகுமார் கூறினாலும் அவனது தங்கை ஆஸ்திரேலியாவில் இருந்து வர ஆறு மாதம் ஆகும் என்பதால் திருமணத்தை ஆறு மாதம் கழித்து வைத்துக் கொள்ளலாம் என்று அவன் தங்கையிடம் பேசிய பிறகு அவன் அப்பா அந்தாதியின் அப்பாவை அழைத்து கூறினார். சமந்தி, நிச்சயதார்த்தத்தை வேணும்னா அடுத்த வாரமே வச்சுக்கலாம். கல்யாணம் ஆறு மாசம் முடிஞ்சு போதும். எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. என் மகன் கல்யாணத்துக்கு என் மக வரணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே மாதிரி தன்னுடைய கல்யாணத்துக்கு தன்னுடைய தங்கச்சி வரணும்னு அவனும் ஆசைப்படுறான். உடனே கல்யாணத்தை நடத்தணும்னு தான் நாங்க எல்லாரும் விரும்புறோம். ஆனா என் மகளுக்கும் மாப்பிள்ளைக்கும் லீவு கிடைக்காது என்று கூற, உங்க விருப்பப்படியே ஆகட்டும், ஆறு மாசத்துக்கு அப்புறமாவே கல்யாணத்தை வச்சுப்போம். ஆனா அடுத்த வாரம் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்க முடியாது. என் ரெண்டாவது பொண்ணு மும்பையில வேலை பாக்குறா. அவளுக்கு இப்ப லீவு கிடையாது. ஒரு மாசம் கழிச்சுதான் அவ லீவுக்கு வருவா. அந்த நேரத்துல நம்ம நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம். சரி சமந்தி, அப்பவே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம் என்று கூறிதான் அழைப்பை துண்டித்தார் ராஜ்குமாரின் அப்பா. ஒரு மாதம் ஓடி இருந்தது. அந்தாதி மருத்துவமனையில் தன் சீனியர் மருத்துவர் பாபுவோடு அமர்ந்து ஒரு நோயாளியை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது அனுமதி பெற்று அறைக்குள் வந்தான் அந்த இளைஞன். அந்த இளைஞனை கண்டதும் முகம் மலர்ந்த டாக்டர், அஜய் வாடா வா என்று கூறியபடியே தன் இருக்கையிலிருந்து எழுந்து கொண்டார்.
அவன் கரத்தை பிடித்து குலுக்கியவர், உனக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். ஆமா சீனியர், அதுதான் நேர்ல பார்த்து உங்களுக்கு பத்திரிகை வச்சுட்டு போலான்னு வந்தேன். அஜயை கண்ட அந்தாதி, இவரை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே என்று யோசித்தாள். எங்கு என்று அவளுக்கு நினைவு வரவில்லை. தன் திருமண அழைப்பிதழை சீனியருக்கு கொடுத்துவிட்டு தலையை திருப்பிய அஜய் அந்தாதியை கண்டு முகம் மலர்ந்தான். அந்தாதி தானே என்று கேட்டான். ஆமா. என்ன நினைவிருக்கா? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்கன்னு நினைவில்ல. நீ படிச்ச அதே மூகாம்பிகை மெடிக்கல் காலேஜ்ல உன்னுடைய சீனியரா படிச்சேம்மா, அதுக்குள்ள மறந்துட்டியே. சாரி சாரி, இப்ப ஞாபகம் வருது. அவந்திகா உன்னுடைய பேட்ச் தானே? ஆமா, அவளைதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். உனக்கு இன்விடேஷன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை என்று கூற தயங்கியவள், ம் இன்விடேஷன் வந்துடுச்சு, கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துருங்க ரெண்டு பேரும் என்று கூறிவிட்டு சென்றான் அஜய். அவந்திகாவுக்கு திருமணம் என்று அறிந்ததும் அந்தாதியின் மனதில் மகிழ்ச்சி. அவ என்ன கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டாதான், ஆனா என்ன, வாழ்த்த வேண்டியது என்னுடைய கடமை, வாழ்க பல்லாண்டு மனதில் கூறிக்கொண்டாள் அந்தாதி. அப்படின்னா நீங்க மண்டே லீவ் போட்டிருக்கீங்களா? சொல்லவே இல்லையே. அவள் சீனியர் மருத்துவர் பாபு கேட்க தன்னிலைக்கு வந்தவள், நோ டாக்டர். கல்யாணத்துக்கு போகலையா? இல்ல டாக்டர். ஏன் அந்தாதி? உண்மையிலேயே எனக்கு அழைப்பு இல்ல டாக்டர். என்னுடைய ஃப்ரெண்டு என்னை மறந்துட்டான்னு நினைக்கிறேன். அதை அஜய் கிட்ட சொல்லியிருக்கலாமே, உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி உங்களை கூப்பிட்டுருப்பானே. அவள் பதில் கூறவில்லை. ஓகே, நீங்க அதை விரும்பலன்னு நினைக்கிறேன். ஆனா மண்டே நான் லீவு. நான் அவன் சீனியர் தான், ஆனா படிக்கிற காலத்துல நாங்க திக் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க கூட மூகாம்பிகையில் தான் படிச்சீங்களா? Yes doctor. ஆனா நான் உங்களை பார்த்ததில்ல, அவந்திகாவையும் பார்த்த நினைவில்ல. நாங்க அங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க படிப்பை முடிச்சுட்டு போயிருப்பீங்க. ஆமாமா, அது சரியா இருக்கும். அப்புறம் நான் இல்லாத நேரங்கள்ல டாக்டர் சரத் கிட்ட உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் பொறுமையா உங்களுக்கு சொல்லி கொடுக்கறத அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அவர் கொஞ்சம் கோவக்காரர், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. Okay doctor. ஆனா டாக்டர், நான் அவரை பத்தி வேற மாதிரில கேள்விப்பட்டேன். என்ன கேள்விப்பட்டீங்க? இந்த ஹாஸ்பிட்டல் ஓனரோட நெருங்கின உறவுக்காரர், அந்த கர்வத்துல தான் அவரு இப்படியெல்லாம் நடந்துக்கிறாருன்னு ஹாஸ்பிட்டல்ல பேசிக்கிறாங்க. சிரித்தவர், எஸ், அதுதான் உண்மை. இதை நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா கொஞ்சம் பயமா இருந்தது. ஏன்னா யாரு எப்ப வத்தி வைப்பாங்கன்னு தெரியாது இல்லையா? அவர்கிட்ட எதை பேசினாலும் கவனமா பேசுங்க. ஹாஸ்பிட்டலை பத்தியும் மேனேஜ்மெண்ட் பத்தியும் தப்பா அவர்கிட்ட பேசவே பேசாதீங்க. இல்ல டாக்டர், நான் எச்சரிக்கையாவே இருந்துக்கிறேன். ரொம்ப நல்லது என்று கூறியவர் தொடர்ந்து அவளது சந்தேகங்களை தீர்த்து வைத்தார். இரண்டு வாரங்கள் ஓடியிருந்தது.
மும்பையில் வேலை பார்க்கும் அதிதி இன்று காலைதான் வீடு வந்து சேர்ந்திருந்தாள். மருத்துவமனைக்கு செல்ல நேரமாகிவிட்டதால் அறக்க பறக்க இட்லியை பித்து விழுங்கிக் கொண்டிருந்த அந்தாதியின் அருகில் வந்து அமர்ந்த அதிதி, அக்கா நீ ஒரு டாக்டர் தானே, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? இப்படி வாரி வாரி விழுங்குற, நல்லா மென்று தின்னணும்னு உனக்கு தெரியாதா? தெரியும்டி, நோயாளிங்க கிட்ட எல்லாம் நாங்க அப்படிதான் சொல்றோம். ஆனா எங்களுக்கு நேரம் இல்லையே, நாங்க வாரி வாரி விழுங்க வேண்டியதாதான் இருக்கு. சரி அதை விடு, நான் ஒரு வாரம் லீவு போட்டுட்டு வந்திருக்கேன், நீயும் லீவு போடுக்கா, ஜாலியா கன்னியாகுமரி திருப்பரப்புன்னு ஊரை சுத்தலாம். ஏய், நீ வேலைக்கு சேர்ந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. நான் அப்படியா? இப்பதான் படிப்பை முடிச்சுட்டு இன்டர்ன்ஷிப்பே பண்றேன், கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, லீவுன்னு வாய் திறந்தா டாக்டர் சரத்தா அப்படியே கடிச்சு குதறிடுவாரு. அப்படின்னா இந்த ஒரு வாரமும் நான் தனியா வீட்டுல உட்காந்து போர் அடிச்சு சாகணுமா? நீ ஏண்டி போர் அடிச்சு சாக போற? அம்மாவும் தனியா தான் போர் அடிச்சு வீட்டுல உட்காந்துருக்காங்க, அம்மாவை கூட்டிட்டு கிளம்பிடு. கார் ஓட்ட தெரியும்ல? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஏண்டி கோவிச்சுக்கிற? கோவிச்சுக்காம வேற என்ன பண்ண சொல்ற? சரி, மூணு நாள் கழிச்சு உன்னுடைய நிச்சயதார்த்தம் வருதுல்ல, அதுக்காவது லீவு போடுவியா? அதுக்கு கூட லீவு கிடையாதுடி. அன்னைக்கு முக்கியமான ஒரு ஆபரேஷன் இருக்கு, நான் கண்டிப்பா அட்டன் பண்ணணும். சாயந்தரம் தானே நிச்சயதார்த்தம், ஆபரேஷன் ஒரு நாலு மணிக்கு முடிஞ்சிடும். நான் டான்னு வீட்டுக்கு வந்துடுவேன், நிச்சயதார்த்தமும் முடிஞ்சிடும். அப்படின்னா லீவே போட மாட்டியா? முடியாதுடி. சரி, சண்டேயாவது லீவ் போடுவியா? ஓகேடி, ஏதாவது சொல்லி பெர்மிஷன் வாங்கிடுறேன். சண்டேன்னு சொன்னா இன்னும் நாலஞ்சு நாளெல்லாம் கிடையாது, நாளைக்கு தான் சண்டே. தெரியும்டி, நான் பெர்மிஷன் வாங்கிடுறேன், எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். அந்தாதி கிளம்பி விட்டாள். மாலை அவள் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்து காரில் ஏறி அமரும் போது அவளது செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தாள். அதிதி தான் அழைக்கிறாள். உடனே அழைப்பை ஏற்றவள், சொல்லுடி என்றாள். அக்கா, நேரா மாலுக்கு வந்துடு, நானும் அப்பா அம்மாவும் மால்ல தான் இருக்கோம், சீக்கிரம் வந்துடு. சரிடி. அழைப்பை துண்டித்தவள் நேராக மாலுக்கு வந்தாள். காரை நிறுத்திவிட்டு மாலுக்குள் அவள் நுழையும் போதே அப்பா அம்மா அதிதி மூவரும் தனக்காக காத்து கொண்டிருப்பதை கண்டாள். அவர்களை அவள் நெருங்கும் போதுதான் மூன்று இளம் பெண்கள் அதிதியை தாண்டி செல்ல, ஏய் அஞ்சலி என்ற உற்சாகத்தோடு அந்த மூவரில் ஒருவரை பார்த்து கையசைத்து அழைத்தாள் அதிதி. திரும்பி பார்த்த மூவரில் ஒருவள் அவந்திகா. அதிதியின் அருகில் வந்துவிட்ட அந்தாதியை அதிதி கவனிக்கவில்லை. ஆனால் அவளை கண்ட அவந்திகாவின் முகம் மாறியது. அவள் அங்கேயே அப்படியே நின்றுவிட, அவளோடு வந்த நந்திதாவும் அவளோடு நின்றுவிட, அஞ்சலி மட்டும் அதிதியின் அருகில் வந்து அவள் கரத்தை பிடித்து கொண்டாள். ஏய் அதிதி, நீயா? எப்படி வந்த? என் அண்ணனுடைய கல்யாணத்துக்கு கூப்பிடும் போது லீவ் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப வந்து நிக்கிறியா? இப்பதாண்டி லீவு கிடைச்சது. ஆமா, அவங்க ரெண்டு பேர் யாரு? ஃப்ரெண்ட்ஸா? இல்ல இல்ல, என் அண்ணி. ரெண்டு பேர் நிக்கிறாங்களே, அதுல யாரு உங்க அண்ணி?
அண்ணி வாங்க என்று அழைத்த அஞ்சலி அவந்திகாவை காண்பித்து, இதுதான் என்னுடைய அண்ணி, பேரு அவந்திகா, இது என் அண்ணியோட அண்ணி, பேரு நந்திதா என்று கூற, ஓ இதுதான் இவளுடைய அண்ணியா? மூணு வருஷம் முன்னாடி நிச்சயதார்த்தம் நடந்தது, அப்பவே கல்யாணமும் முடிஞ்சிருச்சு போல தனக்குள் கூறிக்கொண்டாள் அந்தாதி. ஆமா, ஏன் இங்க நின்னுட்டு இருக்க? அக்காவுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அக்காவை இன்னும் காணோம். உங்க அக்கா கல்யாணம் முடிஞ்சிருச்சா? என் அக்காவுக்கு கல்யாணம்னா உன்னை கூப்பிடாமலா இருப்பேன்? ம், கூப்பிடு கூப்பிடு. என் அண்ணன் கல்யாணத்துக்கு நீ வந்தல்ல, அதனால உன் அக்கா கல்யாணத்துக்கு நானும் கண்டிப்பா வரேன். எனக்கு லீவு கிடைக்கலடி. சரி, உன் அக்கா வர ரொம்ப நேரம் ஆகுமா? அதற்குள் அதிதியின் அருகில் வந்து அவள் தோளில் கை வைத்தாள் அந்தாதி. தலையை திருப்பி அந்தாதியை பார்த்தவள், அக்கா நீ வந்துட்டியா என்று கேட்டுவிட்டு அஞ்சலியை பார்த்து, இதுதான் என்னுடைய அக்கா அந்தாதி. அக்கா, இது என்னுடைய ஃப்ரெண்ட் அஞ்சலி, இது அவங்க அண்ணி, அது அவங்க அண்ணி என்று கூறி அறிமுகப்படுத்தி வைக்க பொதுவாக மூவரையும் பார்த்து புன்னகை உதிர்த்தாள் அந்தாதி. ஆமா, உன் கல்யாணம் எப்போ? ஏன் கல்யாணம் அடுத்த மாசம். என்னுடைய வருங்கால கணவருக்கு லீவு கிடைக்கல, அதனால ஃபர்ஸ்ட் அண்ணனுடைய கல்யாணத்தை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என் கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணி அடுத்த மாசம் கல்யாணத்தை முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு நீ வரல அவ்வளவுதான், கொன்னே போட்டுடுவேன். கண்டிப்பா வரேன்டி. அடுத்த மாசம் எத்தனாம் தேதின்னு மட்டும் சொல்லு. அடுத்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி வந்து சேரு. கண்டிப்பா வரேன்டி. நந்திதாவை எங்கோ பார்த்த நினைவு வர எங்கே என்று யோசித்துக் கொண்டிருந்த அந்தாதிக்கு சட்டென்று நினைவு வந்தது. நம்ம ரெண்டு பேரும் கன்னியாகுமரியில சந்திச்சிருக்கோம்ல? நந்திதாவை பார்த்து கேட்டாள் அந்தாதி. ஆ, நான் கூட இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன்னு. இப்பதான் எனக்கும் நினைவு வந்தது. ஆமா, கன்னியாகுமரியில சந்திச்சிருக்கோம். உங்க போன் மிஸ் ஆன அந்த டைம்ல. நீங்க கூட குலசேகரம் தானா? ஆமா. தன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்த அஞ்சலி, ஓகே அதிதி, எங்களுக்கு சினிமாவுக்கு நேரமாகுது, நாங்க கிளம்புறோம் என்று கூற, ஓகே டி என்று கூறி அதிதி கையசைக்க அஞ்சலி, அவந்திகா, நந்திதா மூவரும் நடந்தகல, வாக்கா நம்ம நம்ம ஷாப்பிங்க பாப்போம். அந்தாதியின் கையை பிடித்து இழுத்தபடி நடக்க ஆரம்பித்தாள் அதிதி. அப்பா அம்மா அவர்களின் பின்னால் சென்றனர். பகுதி நான்கு நிறைவடைந்தது. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.